A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே ஆட்டோ ஒன்று தலைகுப்புற கவிழ்ந்து விபத்தில் சிக்கிய போது அவ்வழியே காரில் சென்ற MLA Muthuraja உடனடியாக காரை நிறுத்திவிட்டு காயமடைந்தவர்களை மீட்க உதவினார். படுகாயமடைந்த பெண்ணை ஆட்டோவில் ஏற்றி கோட்டைக்காடு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தார். பின்னர் மருத்துவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு படுகாயமடைந்தவர்களை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க அறிவுறுத்தினார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.